இன்னைக்கு டே 24 லஞ்ச் சீரீஸில் ரொம்பவே அட்டகாசமான கொண்டக்கடலை, கொடமிளகா, மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ்லாம் போட்ட ஒரு கொலுமிச்சங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். இது குழந்தைங்களுக்கு கொடுக்க ஒரு சூப்பரான லஞ்ச் மெனுன்னு சொல்லலாம். இந்த கொலுமிச்சை சாதத்தில் ப்ரோட்டீன்ஸ், கார்ப்ஸ், விட்டமின் சின்னு நிறைய விஷயம் இருக்குது. இதை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நான் ஒரு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இதில் நான் கடுகு போட்டுக்கிறேன். கூடவே கொஞ்சமாக உளுந்து, கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். இதெல்லாம் லேசாக செவந்ததுக்கப்புறம் நான் ஒரு 3 குண்டு மிளகாய் எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் இஞ்சியை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் நான் கட் பண்ணி வச்சுருக்க கேரட், பீட்ரூட், ஒரு கேப்சிகம் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கிறேன். லேசாக வதங்கினதுக்கப்புறம் இது கூட நான் வேக வச்ச 1 கப் கொண்டக்கடலையை ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே ஒரு 2 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் மூடி போட்டு குக் பண்ணுங்கள். இப்போ இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. சாதம் வேக வைக்கும்போதே ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். எண்ணெய் ஊற்றி வச்சிங்கன்னா சாப்பாடு உதிரியாகவே இருக்கும், அதுக்காக. இப்போது நம்ம செஞ்சு வச்சுருந்த கலவையை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் ஒரு பெரிய சைஸ் கொழுமிச்சங்காயை எடுத்துக்கிறேன். இதில் இருக்க கொட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த சாறை மேலே பிழிஞ்சு விடுங்க. கொழுமிச்சங்காய் எலுமிச்சை மாதிரி புளிப்பாக இருக்காது, கொஞ்சம் புளிப்பும் இனிப்பும் சேர்ந்த மாதிரி இருக்கும். அதனால் நான் 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இன்றைக்கி நான் 1.5 பழம் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. கடைசியாக ஒரு கொத்து கொத்தமல்லியை தூவி நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான kolumichai sadam ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வீட்லேயே செஞ்ச பொட்டேட்டோ சிப்ஸ் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த kolumichai sadam ரொம்பவே டேஸ்டி மட்டும் இல்லைங்க, ஹெல்த்தியும் கூட. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.